மக்களவை கூட்டத்தொடர் தற்போது டெல்லியில நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்க நம்ம இந்தியாவின் ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருக்கிற நிர்மலா சீதாராமன் அவங்கள திமுகவை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாருமே நாடாளுமன்ற கூட்டத்தில் அவங்க பேசக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய அளவில் கூச்சல் சத்தம் குழப்பம் ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு சண்டையை நேற்று நாடாளுமன்ற கூட்டத்தில் நிர்மலா சீதாராமன் அவங்க பேசுறப்ப திமுக எம்பிக்கள் அவங்க குறுக்கிட்டு ரொம்ப பெரிய சண்டை போட்டிருக்காங்க. ஆனா எல்லாரையும் சமாளிச்சு நடுவுல குறுக்கிட்டு பேசின நிர்மலா சீதாராமன் அவங்க முதல்ல உங்க கட்சி தலைவன் ஸ்டாலின் அவரை இங்க வர சொல்லுங்க அப்படின்னு ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்னையும் அந்த இடத்துல பதிவு பண்ணி நிர்மலா சீதாராமன் அவங்க நாக்க புடிங்கிற மாதிரி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம அதிர்ச்சியில ஒட்டுமொத்த திமுகவினர்கள் எம்பிக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மிரண்டு போய் நிக்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் நேற்று மக்களவை கூட்டத்துல நிர்மலா சீதாராமன் அவங்க செஞ்சிருக்காங்க. அதாவது நிர்மலா சீதாராமன் அவங்க முக்கியமான அறிக்கை ஒன்றை படிக்கிறப்ப அவங்க கம்ப்ளீட்டா முழுக்க முழுக்க ஹிந்தியில அந்த அறிக்கையை படிக்க வேண்டியது இருந்துச்சு. ஆனா நிர்மலா சீதாராமன் கொஞ்சம் தட்டு தடுமாறி கொஞ்சம் தவறாக அவங்க ஹிந்தியை அந்த இடத்துல பேசுறது உச்சரிக்கிறது இது எல்லாமே செஞ்சிருக்காங்க. ஸோ இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா மக்களவை கூட்டத்தில் இப்படி தப்பு தப்பா ஹிந்தியை பேசுறாங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவங்க மேல திமுக எம்பிக்கள் கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய குற்றச்சாட்டை பதிவு பண்ணி அவங்க இங்க பேசக்கூடாது, தப்பு தப்பா ஹிந்தி பேசக்கூடாது அப்படின்னு திமுக எம்பிக்கள் அவங்களுக்கு எதிராக கோஷத்தை எழுப்பியிருக்காங்க. ஸோ இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிரடியாக எந்திரிச்சு பதில் சொன்ன நிர்மலா சீதாராமன், நான் தமிழ்நாட்டில் இருந்து வரேன், தமிழ் இடத்துல இருந்து பிறந்து வரேன், அங்கே எனக்கு இந்த மாதிரி சகஜமாக நான் ஹிந்தி பேசுறதுக்கும் உச்சரிக்கிறதுக்கும் எனக்கு அங்கே சொல்லி தரல. ஏன்னா ஆரம்ப காலத்துல இருந்து திமுக அங்க ஆட்சி செய்துகிட்டு இருக்கு. அவங்க ஆட்சிக்கு வர்றப்ப எல்லாம் ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்பு அப்படின்னு நான் படிக்கிற காலத்துல தமிழ்நாட்டில் என்ன ஹிந்தி கத்துக்கவோ படிக்கவோ பழகவோ விடலை. நான் ஹிந்தி பேசினா எல்லாருமே என்னை பார்த்து சிரிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்திட்டு இப்ப இங்க மக்களவையில வந்து தமிழ்நாட்டில் இருந்து வந்திருக்க என்ன நான் தப்பாவோ இல்லை கொஞ்சம் பிழையாக ஹிந்தி பேசினா நான் தப்பா பேசுறேன் அப்படின்னு என்னை கிண்டல் பண்ணிட்டு நான் ஹிந்தியை இங்க பேசக்கூடாது அப்படின்னு இப்ப இந்த இடத்துல வந்து மீண்டும் திமுக அவங்களே வந்து என்ன விமர்சனம் செய்யறது எந்த வகையில நியாயம்? இது எல்லாத்துக்குமே ஆளும் திமுக அரசு, மு க ஸ்டாலின் இவங்க எல்லாரும் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை கரெக்டான ஒரு பாயிண்ட் கேள்வியோட லாக் பண்ணி ஒட்டுமொத்த திமுக எம்பிக்கு முன்னாடி இந்த கேள்வியை நிர்மலா சீதாராமன் அவங்க கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம அதிர்ச்சியில ஒட்டுமொத்த திமுக எம்பிக்கள் நேற்று மக்களவை கூட்டத்துல இந்த சம்பவத்தை நிர்மலா சீதாராமன் அவங்க நேற்று நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.